திறந்தவரே உமக்கு ஸ்தோத்திர ராஜா. யோர்தானை தண்ணீர் குவில்களாக நிற்க வைத்தவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல வாயில திறந்து நல்லா ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆமென். அப்பதான் நம்ம எல்லையில் இருக்கிற, ஆமா, இந்த சுற்றியில் இருக்கிற எல்லையில் இருக்கிற எல்லா பொல்லாத ஆட்களை வெளியே போவோம். நம்ம விடுதலையோடு ஆராதிக்கலாம், எந்த தொந்தரவு இல்லாமல் ஆராதிக்கலாம். ஆமென், ஹல்லேலூயா. கொஞ்ச நேரம் துதிக்கலாம், எல்லாரும் வாயில திறந்து துதிக்கலாம்.
சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்
ஆமென், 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 ஆமென். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே உமக்கு பிரியம் என்று சொன்னீரே அப்பா. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். வாக்குத்தத்தம் கொடுத்து அதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறீரே. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாக்குத்தத்தத்திலே மகிழ்ச்சியா இருக்கிறவரே அப்பா, உம்முடைய வாக்கு நிறைவேறுவதை கண்டு மகிழ்ச்சி அடைகிறவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிற ராஜா, உம்மை துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். வானத்தின் வாசலே உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். தேவ தூதர்கள் ஏறுவது இறங்குவதை நாங்கள் பார்க்கிறோமே அப்பா, உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். இது தேவனுடைய வீடு ராஜா, இது தேவனுடைய வீடு ராஜா.
கர்த்தரே உம்மை
ஆமென், ஹல்லேலூயா. எல்லாரும் எல்லாரும் நல்லா வாயில திற, நல்லா துதிங்க.
சிகப்பும் நிறைய உடையவரே உம்மை சோத்திரிக்கிறோம் ராஜா, துதிக்கிறோம் அப்பா.
ஆமென். உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். நீங்க எவ்வளவு துதி எடுக்கிறீங்க அப்பதான் சாத்தான் ஓடுவான்.
தாயும் தகப்பன் கைவிட்டாலும் கைவிடாத தேவனே உம்மை
ஆமா, நீங்க எவ்வளவு துதி எடுக்கிறீங்களோ அப்பதான் சாத்தான் ஓடுவான். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதான் ரகசியம். ஆமென், ஆமென். நீங்க நல்லா துதிங்க, நல்லா துதிங்க. தேவ சமூகத்துல நிற்கிறீங்க, வேற எந்த சிந்தனையும் வரக்கூடாது, எதையும் நீங்க நினைக்கவே கூடாது. கர்த்தரை மாத்திரம் தான் முன்னிறுத்தணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென், ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
சோத்திரம் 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 சோத்திரம்
நல்லா வாயில் நல்லா சத்தத்தை உயர்த்து, நல்ல சத்தத்தை உயர்த்தி
சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்
அப்பா உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ராஜா, உம்மை துதிக்கிறோம் ராஜா. உம்மால் எல்லாம் கூடும் ராஜா, அப்பா உம்மால் எல்லாம் கூடும் ராஜா. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துதிக்கிற ராஜா, துதிக்கிற ராஜா, துதிக்கிற ராஜா, துதிக்கிற ராஜா. பெரியவரே, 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 வல்லவரே, வல்லவரே, வல்லவரே. எல்ஷடாய், எல்ஷடாய் உம்மை துதிக்கிறோம், எல்ஷடாய் உம்மை துதிக்கிறோம், எல்ஷடாய் உம்மை துதிக்கிறோம். யெகோவா ஈரே, யெகோவா ஈரே, பர்வதத்தில் எல்லாம் பார்த்து கொள்ளப்படும் என்று ஆண்டவரே அப்படியாய் செய்து வருகிறீரே ராஜா. எங்கள் தேவைகளை சந்திக்கிறீரே ராஜா. ஆமென், ஆமென், ஆமென். விசுவாசத்துல, விசுவாசத்துல ஆபிரகாம் சொன்னது போல ஆண்டவரே தேவன் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். ஆமென். அப்படியா ஆண்டவரே பலி செலுத்த கடாவை ஆண்டவரே ஏற்படுத்தி கொடுக்கிறீரே ராஜா. நீர் பார்த்துக் கொள்வீர், நீர் பார்த்துக் கொள்வீர். யெகோவா ஈரே, யெகோவா ஈரே, யெகோவா ஈரே, யெகோவா ஈரே. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். சத்தம் கம்மியாகவே கூடாது, சத்தம் கம்மியா இருக்க இருக்க சத்தம் அதிகம் தான் ஆகணும். ஆமென். உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம்.
ஆராதிக்கிறோம், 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 ஆராதிக்கிறோம். எல்லா கண்களை மூடி ஆராதனை. கொஞ்ச நேரம் அப்பாவுக்கு ஆராதனை. ஆமென், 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 ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மெய்யான திராட்சை செடியே உம்மை ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியே உம்மை ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். அண்ட சராசரங்களை ஆளுகிறவரே அப்பா உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். நல்லா கண்களை மூடி ஆராதனை வேலை வந்துட்டு அவங்கள மறந்துடணுமா? நீங்க உங்களை மறந்துட்டு பலிபீடத்தை மாத்திரம் தான் பார்க்கணுமா? அப்பாவை மாத்திரம், ஏசப்பாவை மாத்திரம் தான் நான் பார்க்கணுமா? ஆமென், ஹல்லேலூயா,
சோதரம் சோதரம் சோதரம்.
ஆமென், ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆராதனை, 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 ஆராதனை. நல்லா வாயில தெரிஞ்சு வேணா கூடவே சொல்லுங்க. ஆராதனை, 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 ஆராதனை. வான தூதர்கள் சட்டைகளை அடித்து எழும்புகிறதை நீங்க பார்ப்பீங்க. ஆமென், ஹல்லேலூயா. உங்க மனக்கண் முன்பாக நிற்குங்க. சட்டைகளை அடித்து யாக்கோபு பார்த்தான் பாருங்க. ஆமென், ஹல்லேலூயா. தேவ தூதர்கள் ஏறுவதை இறங்குவதை அவன் பார்த்தான் பாருங்க. அதுதான் ஆராதனை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேற எதையும் பார்க்கல பாருங்க.
சோதரம் சோதரம் சோதரம்.
கர்த்தர் அவனுடைய கண்களுக்கு கர்த்தர் தரிசனம் கொடுத்தார் பாருங்க. ஹல்லேலூயா. அதனாலதான் அவன் சொல்றான், இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறொன்று இல்லை, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறொன்று இல்லை. தேவனுடைய வீடு என்றால் தேவன் வாசம் பண்ணுகிற இடம், தேவன் வாசம் பண்ணுகிற இடம். அப்பா உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம், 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 ஆராதிக்கிறோம். அப்பா உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். தேவனுடைய வீடு, தேவனுடைய வீடு. ஆமென். வல்லமை நிறைந்த இடம், வல்லமை நிறைந்த இடம். அக்னி, அக்னி, அக்னி நிறைந்த இடம், அக்னி நிறைந்த இடம். வான தூதர்கள் ஏறுவதை இறங்குவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, வெள்ளை